Sharonin Roja ve Siyonin Raja ve.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நீங்கள் இருக்கிற இடங்களிலே ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும், உங்கள் தொழில் ஸ்தலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 22:4 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, அந்த வசனத்தை நீங்கள் சற்று கவனித்து பாருங்கள். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்தீர். எவ்வளவு அழகான ஒரு வசனம் பாருங்க. இந்த நபர் சொல்லும்போது ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துகிறார். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தபடியினாலே அவர்களை விடுவித்தீர். ஆண்டவரே, நாங்களும் உம்மிடத்திலே நம்பிக்கை வைப்பதற்கு கிருபை தாரும் என்ற தொனியிலே அந்த வசனத்தை எழுதின தேவதாசன் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவரிடத்துல நம்பிக்கை வைக்கும்போது நமக்கு விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலே நீங்கள் உங்கள் நம்பிக்கையை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? சற்று யோசித்து பாருங்க. நீங்கள் சொல்லலாம், நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஏற்கனவே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், ஆகவே என் நம்பிக்கையை சோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது காரியம் அல்ல. நாம் வைத்து விட்டேன் என்று சொல்வதற்கு பதிலாக என்னுடைய காலங்களை தேவன் குறித்திருக்கிற வரைக்கும் அல்லது என்னுடைய ஓட்டத்தை நான் முடிக்கிற வரைக்கும் என் நம்பிக்கை அவர் மேலேயே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட நாம் ஓட வேண்டும். முடிவு பரியந்தம் அவரிடத்திலே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நமக்குள்ளே இருக்குமானால் ஆண்டவர் நம்மை விடுவித்து நடத்துவார். பாருங்கள், சங்கீதம் 22:5, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். அப்போ பிதாக்களிடத்தில் ஒன்னே ஒன்று மட்டும்தான் இருந்தது, நம்பினார்கள். Praise the Lord. அவர்கள் சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு அவர்களிடத்தில் சிறப்பானது வேற ஒன்றும் இல்லை. தேவாதி தேவனை நம்பினார்கள். ஆம் பிரியமானவர்களே, அந்த பிதாக்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும்போது அவர்களிடத்தில் ஒரு பிடிதரம் என்று ஒன்றுமே இல்லை. அவர்களுடைய பிடிதரம் கர்த்தராக மட்டும்தான் இருந்தார். அவர்கள் கர்த்தரை இறுக பற்றி கொண்டார்கள். ஏனென்று சொன்னால், அவர்கள் வெளியே வந்த நேரம் சின்ன சின்ன காரியத்தில் கூட அவர்கள் தவிக்க வேண்டியதாக இருந்தது. என்ன? தண்ணீர் இல்லை. முதலாவது இஸ்ரேலிய பிரயாணத்திலே தண்ணீர் இல்லாமல் நடந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பின்பு கர்த்தர் அவர்களுக்கு தண்ணீரை கொடுத்தார். அடுத்தது உணவு. அவர்கள் கொண்டு வந்த உணவெல்லாம் முடிந்து விட்டது. ஆனால் அந்த ஜனங்களை வானத்தின் மன்னாவினால் கர்த்தர் போஷித்தார். அடுத்தது யுத்தம். போர் கருவியும் இல்லை, போர் பயிற்சியும் இல்லை, அணிவகுந்து போகவோ ஒரு சிஸ்டமேட்டிக் ஒன்றுமே அவர்களிடத்தில் இல்லை. ஆனால் போருக்கு போக வேண்டும். இதுதான். ஒன்றுமில்லாத அந்த ஜனங்கள் தண்ணீரை தேவ சமூகத்தில் பெற்றுக்கொண்டார்கள், உணவையும் தேவ சமூகத்தில் பெற்றுக்கொண்டார்கள். அமலேக்கு என்னும் ஒரு ஜனம் வந்து இவர்களோடு கூட யுத்தம் பண்ணும்போது அந்த யுத்தத்தில் ஜெயத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். இவர்களிடத்தில் என்ன இருந்தது என்று பார்த்தால் ஒன்றுமே இல்லை. தங்களை அழைத்து கொண்டு வந்த கர்த்தராகிய ஆண்டவர் மேலே நம்பிக்கை மட்டும் வைத்திருந்தார்கள். தேவன் அவர்களை கைவிடவே இல்லை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் உங்களிடத்தில் நம்பிக்கை மட்டும்தான் இருக்கிறது. அவரிடத்திலே நான் வைத்திருக்கிற விசுவாசம் மட்டும்தான் என்னிடத்திலே இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அதே நம்பிக்கையை வைத்துதான், அதே விசுவாசத்தை வைத்துதான் இஸ்ரவேல் என்னும் அந்த ஜனங்கள் 40 ஆண்டுகள் வனாந்தரத்தை அழகாக கடந்து வந்தார்கள். வசனமும் அப்படியே சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்தீர். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வையுங்கள். உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் மேல் வையுங்கள். இது இல்லையே, அது இல்லையே, பணம் குறைவு வந்து விட்டதே, வேலை இல்லையே, தொழில் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். இல்லை என்கிற அந்த காரியத்திலே நிலைநிறுத்தக்கூடிய பலன் உங்களிடத்தில் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் பிதாக்கள் நம்பினது போல் அவரை நம்ப வேண்டும். யுத்தமா அவரை நம்ப வேண்டும். தண்ணீரா அவரை நம்ப வேண்டும். உணவா அவரை நம்ப வேண்டும். வியாதியா அவரை நம்ப வேண்டும். நம்பினா எல்லாம் கிடைக்குமா பிரதர்? நம்பி ஒரு கூட்டம் 40 ஆண்டுகள் ஜெயத்தோடு கூட வனாந்தரத்தை கடந்து வந்திருக்கிறது. இப்போ நம்பலாம் இல்லையா? அவர்களை நடத்தின கர்த்தர் உங்களையும் நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆண்டவரை நம்பும்போது ஆண்டவர் எந்த ஜனத்தையும் கைவிட்டதில்லை. நீங்க நினைக்கலாம், அவங்க இஸ்ரவேலர்கள், வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள், ஆபிரகாமின் சந்ததி, ஆகவே தேவன் அவர்களை ஒன்றுமில்லாமையிலே நடத்தி செல்வ செழிப்பாக மாற்றினார். நான் யார் என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை விசுவாசித்தால் நீங்களும் அவருடைய பிள்ளைகள்தான். சிலுவையிலே மரித்த இயேசுவை நீங்கள் விசுவாசித்தால் நீங்களும் அவருடைய பிள்ளைகள்தான். மரித்து உயிரோடு கூட எழுந்தவரை நீங்கள் விசுவாசித்தால் நீங்களும் அவருடைய பிள்ளைகள்தான். உங்களையும் கர்த்தர் நடத்துவார். சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நீங்கள் நம்பிக்கை வைத்து பாருங்கள், விசுவாசத்தை வைத்து பாருங்கள். இது இல்லை, எனக்கு அது இல்லை என்று சொல்லுவதை நிறுத்திவிட்டு இயேசு போதும், அவர் எல்லாவற்றையும் எனக்கு செய்து கொடுப்பார் என்று நம்பி பாருங்கள். இஸ்ரேலை ஜெயத்தோடு கூட சின்ன காரியத்திலும் பெரிய காரியத்திலும் நடத்தின தேவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் அழகாக நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், தேவன் மீது நம்பிக்கை வைக்கும்போது ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதங்களை அவர் தருகிறார். ஒன்று, நன்மைகளை தந்து, தேவையான நன்மைகளை தந்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்க நினைக்கலாம், அப்படியா ஆண்டவர் எனக்கு தேவையான நன்மைகளை தருவாரா? ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, அவர் தேவையான நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். வேத புஸ்தகத்திலே வாசித்து பாருங்கள். ஒரு வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 27:13, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். நீங்க ஆண்டவரிடத்துல வரும்போது ஆண்டவர் உங்களை ரட்சிக்கிறார். இயேசு உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார்.
சகல காரியத்தை செய்து முடிக்கிறார். ஆனால் நீங்கள் அழுகையோடு கூட காணப்படக்கூடாது. அவரிடத்துல வரும்போது சந்தோஷமா வரணும். எப்படி சந்தோஷமா வரணும்? என் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார், என் ஆண்டவர் என் பிள்ளைக்கு நன்மை செய்வார், என் ஆண்டவர் என் தொழிலிலே எனக்கு நன்மை செய்வார், என் ஆண்டவர் என் மகளுக்கு நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், என் ஆண்டவர் என் பிள்ளைக்கு நல்ல வரனை தருவார் என்று விசுவாசித்து தேவ சமூகத்துக்கு வர வேண்டும். இன்று அநேகர் என்ன நினைக்கிறார்கள்? ஆராதனையிலே அழுது கொண்டே வர வேண்டும். இல்லை பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நன்றி சொல்ல வருகிற நீங்கள் எப்படி வரணும்னா, நான் ஆசீர்வாதத்தை தருகிற தேவனிடத்துல போகிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா நீங்க வந்து பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எந்த நன்மையும் தேவன் உங்களுக்கு தடை பண்ண மாட்டார். ஆம், தாவீது ராஜா அப்படித்தான் சொல்லுகிறார், நானும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஆலயத்துக்கு வரீங்களா? விசுவாசத்தோட வரணும். பிள்ளைகளை விசுவாசத்தோட கூட்டிட்டு வரணும். நீங்க தொழில் தொடங்குறீங்களா? ஜெபம் பண்ணி விசுவாசத்தோடு கூட தொடங்கணும். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பிள்ளைகள் படிக்கிறாங்களா? என் ஆண்டவர் என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு கூட எதையும் செய்தால் ஆண்டவராகிய தேவன், நீங்கள் நம்புகிற தேவன், நீங்கள் விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கு நன்மைகளை தருவார். பாருங்கள், சங்கீதம் 27:14, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. அப்போ நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் விசுவாசத்தோடு கூட தேவ சமூகத்திற்கு வாருங்கள். நீங்கள் நம்பின தேவன் உங்களை கைவிட மாட்டார். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். நீங்க நம்புறீங்கல்ல அவரை, நீங்க விசுவாசிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தங்களை தேவன் நிறைவேற்றி தருவார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி முதல் முதல் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்திற்குள்ளே சென்றபோது புது வருட ஆராதனையிலே அந்த சகோதரிக்கு வந்த வாக்குத்தத்தம், நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோனிலே கர்த்தருக்கு முன்பாக அற்புதங்களாகவும் அதிசயமாகவும் சாட்சிகளாக இருக்கிறோம் என்று. அந்த சகோதரிக்கு வெறும் 10ஆம் கிளாஸ் படிக்கிற 14 வயசு சகோதரி. எல்லோரும் சிரித்தார்களாம் ஆலயத்திலே. பாருங்கள், சில ஆண்டுகளிலே அந்த ஆலயத்திலே சண்டே கிளாஸ் ஊழியத்தை செய்தார்.
பிள்ளைகளெல்லாம் அவரை சுற்றி சுற்றி வருவார்கள். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும். அந்த காலம் கடந்தது. அழகாக கர்த்தர் ஒரு திருமண காரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த சகோதரி சொல்லும்போது, முன்னே நான் ஆலயத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு நான் தாய் போல இருந்தேன். இன்றைக்கு நான் பெற்ற பிள்ளைகளும் நானும் கர்த்தருடைய சமூகத்தில் அற்புதங்களாகவும் அதிசயமாகவும் இருக்கிறோம். பார்த்தீங்களா? நீங்க நினைக்கலாம், கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றியா விட்டார். இல்லை சகோதரி, இல்லை சகோதரனே, கால தாமதமாகலாம். நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். பாருங்கள், வேத வசனத்திலே ஜோசுவா 21ஆம் அதிகாரம் 45வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, அருமையான தாயாரே, தகப்பனாரே, நீங்க நினைக்கலாம், இந்த வயசுக்கு அப்புறம் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுமா? நிச்சயம் நிறைவேறும். ஏன்னா நீங்க நம்பிக்கை வச்சிருக்கிறது கர்த்தர் மேல இல்லையா? நீங்கள் விசுவாசிக்கிறது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை அல்லவா? உங்களுக்கு சிறு பிராயத்தில் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கூட அவர் நிறைவேற்றி தருவார். இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு கர்த்தர் சொல்லி இருந்த எல்லா வார்த்தைகளும் நிறைவேறிற்று. ஆம், எங்கள் பிதாக்கள் அவரை நம்பினார்கள், நம்பின அவர்களை கர்த்தர் விடுவித்தார். நீங்களும் அவரை நம்புங்க, கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரின் தயை உள்ள கரம் உங்கள் மேல் இருக்கும். நீங்க இயேசுவை நம்பினா, இயேசுவை தேடினா, இயேசுவை விசுவாசித்தா அவருடைய தயவுள்ள கரம் உங்க மேல இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, வேத புஸ்தகத்துல ஒரு மனுஷ சாட்சியாக சொல்லுகிறார். நெகேமியாவின் புஸ்தகம் 2:8 சொல்லுகிறது, தேவாலயத்திற்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை எல்லாம் ராஜாவின் வனத்து காவலாளாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படி அவனுக்கு ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க. என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் ராஜா இவைகளையெல்லாம் எனக்கு கட்டளையிட்டார். பாருங்க, நகரத்தை பத்தி பேசுறார், ஆலயத்தை பத்தி பேசுறார், அங்கே ஆலயத்தினுடைய அரணை பத்தி பேசுகிறார். எல்லாத்துக்கும் மரம் வேணும், நான் குடியிருக்கிற போகிற வீட்டுக்கு மரம் வேணும்.
பெரிய லிஸ்ட். ஆனாலும் பாருங்க, அந்த ராஜாவை கர்த்தர் செவி கொடுக்க பண்ணினார். எப்படி செவி கொடுத்தார்? என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க கேட்டு கேட்டு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அலைஞ்சி அலைஞ்சி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், என் தயவுள்ள கரத்தை உன்மேல் வைக்கிறேன். இனி நீ அலைவதில்லை, நீ சோர்ந்து போவதில்லை, நீ மனம் உடைந்து போவதில்லை. என் கரம் உன் மேல் இருக்கும்படியாக நான் வைக்கிறேன். இனி உனக்கு காரியம் வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு பெரிய லிஸ்டை அடுக்கின அருமையான நெகேமியாவுக்கு கர்த்தர் செவி கொடுத்து அந்த ராஜாவின் உள்ளத்திலே பேசினார் அல்லவா? அந்த ராஜா அவரை சாதாரணமாக அனுப்பவில்லை, கவர்னராக மாற்றி அனுப்பினார். சொந்த ஊருக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தார். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, உனக்கு ஆண்டவர் சகல பாக்கியத்தையும் கட்டளையிடுவார். நீ ஒன்றிலும் குறைவுபட்டு காணப்பட மாட்டாய். ஏனென்றால் நீ விசுவாசிக்கிற, நீ நம்புகிற தேவன் உன்மேல் தம்முடைய தயவுள்ள கரத்தை வைப்பார். பயப்படாதீங்க. அப்போ மூன்று விதமான ஆசீர்வாதங்கள். கர்த்தரை நம்பும் போது நன்மைகளை தந்து ஆசீர்வதிக்கிறார். அவர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார். கர்த்தரின் தயவுள்ள கரம் உங்கள் மேல் இருக்கும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, பயப்படாதீங்க. சகோதரியே, பயப்படாதீங்க. பிதாக்கள் நம்பினது போல அவரை நம்புங்கள். அருமையான சீஷர்கள் நம்பினது போல அவரை நம்புங்கள். உங்களை நடத்தினவர்கள் நம்பினது போல அவரை நம்புங்கள். உங்கள் நம்பிக்கை உங்களை விடுவிக்கும். இயேசுவின் மேலே யார் நம்பிக்கை வைத்தாலும் விடுதலை உண்டு. இயேசுவின் மேலே யார் விசுவாசம் வைத்தாலும் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு கூட கண்களை மூடி ஜெபியுங்கள். அந்த தேவன் உங்களையும் உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன், வாலிப தம்பிக்காக ஜெபிக்கிறேன், வாலிப தங்கச்சிக்காக ஜெபிக்கிறேன்.
முதியோருக்காக, அருமையான தகப்பனை போல தாயை போல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்தீர் என்று சொன்னீரே. இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள், கண்களை மூடி ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், உம்மை விசுவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவரே விடுதலை கொடும். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஐயோ, நான் இதில் சிக்கிக்கொண்டேனே என்று தவிக்கிற அவர்களை தப்புவிப்பீராக. அவர்களை ஆசீர்வதியும், நன்மைகளை கொடுங்க ஆண்டவரே. நல்ல வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி கொடுங்கப்பா. உங்க தயவுள்ள கரத்தை அவர்கள் மேலே வைப்பீராக. உங்க பிள்ளைகளை அவர்கள் இருக்கிற இடங்களிலே உயர்த்தி ஆசீர்வதியும். உங்க கரத்தில் தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.